Kulirchilingeshwara சுவாமியின் புரட்டாசி மாத பௌர்ணமி சங்கல்பம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் புரட்டாசி மாத பௌர்ணமி சங்கல்பம். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் புரட்டாசி மாத பௌர்ணமி சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி பூர்வ ஜன்ம தோஷ பரிகாரம் ஜன்ம ஜன்மாந்திர தோஷ பரிகாரம் விவாக தோஷ பரிகாரம் மாங்கல்ய தோஷ பரிகாரம் மறுமாங்கல்ய தோஷ பரிகாரம் நாகதோஷ பரிகாரம் விவாக பலன் சித்தித்திட சந்தான பலம் சித்தித்திட குழந்தை பாக்கியம் சித்தித்திட கணவன் மனை உறவு பலப்பட சுகப்பட சண்டை சத்துருகள் நீங்கிட குடும்பத் தகராறுகள் நீங்கிட குறைபாடோடு நின்ற காரியங்கள் எல்லாம் சித்தித்திட மனை வாங்கிட வீடு கட்டிட குறைபாடோடு கட்டி முடிக்காத வீடுகளெல்லாம் கட்டி முடித்திட தோள்வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் வாங்காதிருக்க வாங்கின கடனெல்லாம் தீர்ந்திட சகல காரியங்கள் வசீகரணிக்க இஷ்ட காரியங்கள் வசீகரணிக்க தோள்வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட சர்வதோஷம் தீர சர்வ திஷ்டி தோஷம் தீர துஷ்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்துக்கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டருள்வாயிறைவா. உன்னை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை மட்டுமே சித்தித்திட்டு நல்வ துஷ்டவரங்களை சம்பனித்திட்டருள்வாயிறைவா. அரஹராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் மானம சிவாய மானம சிவாய மானம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வானம சிவாய வானம் சிவாய உள்ள பார்க்கணும். வானம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். சாகுடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகலகுடும்பானாம் லோககுடும்பானாம் லோககல்யாணாம் லோகசுரட்சானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குருகடாக் சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி ಸಾಲಗಳು ತೀರಲು ಕಷ್ಟ ನಷ್ಟ ತೀರಲು ದುಷ್ಟ ಜನಸ್ತಂಭನಂ ಶತ್ರು ಜನಸ್ತಂಭನಂ ಮಾಟಮಂತ್ರಗಳ ಪ್ರಯೋಗನಾಶನಂ ವಾಮಾಚಾರಗಳ ಪ್ರಯೋಗನಾಶನಂ ನಿತ್ಯಂ ಲಕ್ಷ್ಮೀ ಕುಬೇರ ಕಟಾಕ್ಷಂ ಹುಣ್ಣಿಮೆಯ ದಿನವ ಸರ್ವಪೂಜಾ ಫಲಸಿದ್ಧಿ. உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக வாழ்ந்திட உம்மை அனுதினம் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை மட்டுமே சித்தித்திட்டருள்வாயிறைவா. புரட்டாசி மாத பௌர்ணமி தின இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும், சம்பூர்ண கடாட்சம் சித்தித்திடும் மகா பூர்ணாகுதி வரப்பிரசாத சித்தித்திட்டருள்வாய. மணியாடு மகா பூர்ணாகுதி வரப்பிரசாதம் சித்தித்திட்டருள்வாய இறைவா. ஹரஹராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஆதிசங்கராய நமக, மூலசங்கராய நமக, குருச்சிலங்கீஸ்வராய் ஓம் நம சிவாய நமக. எல்லாம் சித்தித்து சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம. மந்திரம் சொல்லுங்களேன். ஆமா, யார ஊர்கதை பேச பேச சொன்னா நல்லா பேசுவீங்களே. சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் நவகிரக தோஷ பரிகாரம், ராசி தோஷ பரிகாரம், நட்சத்திர தோஷ பரிகாரம், பூர்வ ஜன்ம தோஷ பரிகாரம், ஜன்ம ஜன்மாந்தர தோஷ பரிகாரம், விவாக தோஷ பரிகாரம், மாங்கல்ய தோஷ பரிகாரம், மறுமாங்கல்ய தோஷ பரிகாரம், நாகதோஷ பரிகாரம், சர்வ திஷ்டி தோஷ பரிகாரம், துஷ்டஜனஸ்தம்பனம், சத்ருஜனஸ்தம்பனம், மாட்டமந்திரங்கள பிரயோகநாசம், செய்வினைகள் எல்லாம் வேரோடழிய பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராவது பிரயோகித்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய்நொடியற்றா வாழ்க்கையும் இவர்களுக்கெல்லாம் இவர் குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டருள்வாயறைவா. குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் புரட்டாசி மாத பௌர்ணமி தின இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவ பூஜா பலம் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா.